சங்கீதம் 1:2. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, யூதாவின் ராஜாவாகிய யோயாக்கீம் அரண்மனையின் அதிகாரிகளுக்கு முன்பாக தேவனுடைய வார்த்தைகள் அடங்கிய புத்தக சுருளை அவமதித்து அதை சுட்டெரித்து போட்டான். அதன் விளைவாக தாவீதின் சிங்காசனத்தின் மேல் உட்காரும்படி அவனுடைய வம்சத்தில் ஒருவனும் இரான் என்று தேவனாகிய கர்த்தர் சொன்னார். அதன் பின்பும் அவனுக்கு மனம் திரும்ப கால அவகாசம் கொடுத்தார். ஆனாலும் அவன் மனம் மாறவில்லை. அதனால் அவருடைய வார்த்தையை நிறைவேற்றவும் செய்தார். அதே சமயம் யோசுவா என்ற தேவ மனுஷன் தேவனுடைய வார்த்தையை தியானித்து அதில் எழுதியிருக்கிறபடியெல்லாம் செய்ய கவனமாயிருந்தபடியால் தேவன் யோசுவாவை ஆசீர்வதித்தார். இன்று நாம் யோயாக்கீமைப் போல வேதாகமத்தை தீயில் வீசி எறியாமல் இருக்கலாம். ஆனால் அதை வாசிப்பதையும் தியானிப்பதையும் உதாசீனப்படுத்தியிருக்கலாம். அதை அவமதித்திருக்கலாம். இது தேவனை கோபப்படுத்தும் செயல். எனவே தேவ பிள்ளைகளே, இன்றே நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். நம்முடைய தவறுகளை திருத்திக் கொள்வோம். தேவனுக்கு கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தையும் முதலிடத்தையும் அவருக்கே கொடுப்போம். நீங்கள் யோயாக்கீமை போல இருக்க வேண்டுமா அல்லது யோசுவாவை போல இருக்க வேண்டுமா என்பதை தீர்மானியுங்கள். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.